Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தக்காளி ரசம் தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். ரசன்றது ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் தான். ஆனால் அது எப்படி செய்யணும், என்ன மெத்தடோட செய்யலாம் அப்படின்றத நான் தக்காளி ரசம் என்னென்ன போடணும் அப்படின்றத நான் காட்டுறேன். இப்போ தக்காளி ரசத்துக்கு என்னென்ன பொருள் அரைக்கணும் அப்படின்றத நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இங்க பாருங்கள், கொஞ்சம் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கிட்டக்க மிளகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி விதை, தனியா விதை, அதை எடுத்து நம்ம கொஞ்சம் க்ரஷ் பண்ணி, அதாவது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் க்ரஷ் பண்ணி நம்ம முதல்ல இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அதில் கொஞ்சோண்டு வெந்தயம், இந்த பாருங்கள், ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம். இப்போது இதை நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியாக இருந்தால் மிக்சியில் அரைக்கலாம், இல்லை இடிக்கிற கல் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா கல்லில் இடிக்கலாம், இல்லை அம்மி இருக்குன்னா கூட அம்மியில் நீங்கள் நசுக்கிக்கலாம். ஆனால் என்னென்னா ரொம்ப நைஸாக பவுட்ரு ஆக்கக்கூடாது. நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இது கூட பாருங்களேன், இந்த பதம் தான் நம்ம இந்த பதத்துக்கு தான் அரைக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, கொஞ்சம் கொர கொரன்னு. இப்போ இதில் என்ன செய்யணும்னா, இந்த 2 பச்சை மிளகாவும் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு கருவேப்பிலை இது போட்டு இதையும் நம்ம ஒரு சுற்று, இதில் ஒரு 4 பல்லு பூண்டு நான் அரைச்சிட்டு வரேன். பாருங்கள், ஒரு 5-6 பூண்டு அதில் போட்டு லைட்டாக க்ரஷ் பண்ணிக்கணும், ரொம்ப அரைக்கக்கூடாது, லைட்டாக க்ரஷ் பண்ணணும். நான் இதை அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போது ரசம் நான் வந்து வைக்க போகிறேன். அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு 4 நல்லா பழுத்த தக்காளி இப்போ இந்த பாத்திரத்தில் தான் நான் வைக்க போகிறேன். இது போட்டு நல்லா பிசையணும். இது பிசையறதுக்கு போது கொத்தமல்லியோட ஸ்டெம்பு இருக்குது, நம்ம நுனி பகுதியாக ரசத்தில் போட்டுருவோம். இந்த ஸ்டெம்பு இருக்குது இல்லைங்களா, இதையும் இதோட போட்டு தக்காளியோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். உங்களால் நல்லா பழுத்த பழமாக இருந்தால் ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு தக்காளி ரொம்ப புளிப்பாக இருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த தக்காளி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸு புளியும் கரைச்சி வச்சுக்கணும். அதோட கூட அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டெம்போடு போடும்போது நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு அதில் உள்ள தோலை நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு அதில் உள்ள தோல் அதெல்லாம் நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம். ஏன்னா அது இருந்துச்சுன்னா ரசத்தில் நிறைய குப்பையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அதெல்லாம் இல்லாமல் பாருங்க, இந்த மாதிரி தோல்லாம் பழுத்த பழமாக இருந்தால் தான் இப்படி நைஸாக வரும். எடுத்துட்டு இது மாதிரி புழிஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, போதும். இப்போ அடுத்து என்ன பண்ணுறேன்னு காட்டுறேன்.
இப்போது இதில் வந்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். அது சின்ன புளி தான். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ இது ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இப்போது இதில் தேவையான உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். தேவையான கல் உப்பு யூஸ் பண்ணுறேன் நான். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, இதுக்கு தேவையான 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் இதை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது அந்த ஸ்டெம்புக்கு பதிலாக மேலே நம்ம கொத்தமல்லி லீஃபாக வச்சுருந்தோம் இல்லைங்களா, இலையா, அதை இது மேலே போட்டுக்க வேண்டியதுதான். அந்த தண்டை நம்ம எந்த அளவுக்கு நல்லா பிசைகிறோமோ அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் கூட அதே மாதிரி பிசைஞ்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்றதை நான் காட்டுறேன். இப்போது வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இதில் இங்கே பாருங்கள், சும்மா நாலே நாலு தாளிக்கிறதுக்கு வெந்தயம், அப்புறம் ஒரு 4 கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கடுகு, ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு போட்டால் போதும். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போது இந்த ரசம் பொரிஞ்சதுக்கப்புறமா இது வந்து பெருங்காயம். எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி பால் பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க, துறையூர் சைடு. இந்த பால் பெருங்காயம் இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதாவது சாஃப்டாக இருக்கும் எப்பயுமே. பால் பெருங்காயம் போட்டுட்டு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுட்ரு அதுவும் அதிலே போட்டு ரசப்பொடியும் போட்டு நான் நல்லா ஃப்ரை பண்ணி அதில் போட்டுற வேண்டியதுதான். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் எடுத்து ஊற்றிட வேண்டியதான். எடுத்து ஊற்றிட்டு நல்லா நுர வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் சொன்ன மெத்தட்லேயே இந்த ரசம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கூட பாருங்கள், ரசம் வந்து இந்த மாதிரி நுரையா பொங்கி அது மாதிரி நுரையா வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வறுத்து வச்ச தாளித்த அந்த ரசப்பொடியை அதில் போட்டுடணும்.
ஃபஸ்ட்லேயே போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி வச்சு லாஸ்ட்டில் இறக்க போகிற ஒரு 2 மினிட்ஸ்க்கு முன்னாடி நம்ம அதில் போட்டுட்டு பாருங்க, இந்த மாதிரி வரணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா நுர மாதிரி பொங்கி வரும்போது தான் அந்த பச்சை ஸ்மெல் இருக்காது. இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மெத்தட் செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே வீடே தெருவே மணக்கும், அந்த அளவுக்கு இந்த ரசம் இருக்கும். தக்காளி ரசம் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you.